அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஆரம்பம், அடுத்தது பெயர்ச்சி. ஆரம்பத்தில் பன்னெண்டாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பத்தில் ராகு, நாலில் கேது. இப்போது ஏப்ரல் மாதம் மே மாதம் வரல இந்த இந்த நிலைமையிலேருந்து நம்ம அடுத்தது மாறச்சே இந்த பலன்கள் கெடுபலன்கள் மாறி நற்பலன்கள் வந்துடும். மிதுன ராசிக்காரங்க உடல் நலத்தில் அதிக அக்கறை, டேக் கேர் ஹெல்த்து, நல்லா உடம்பை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க, பீரியாடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க, ப்ளட் டெஸ்ட் ஆகணும், என்ன டெஸ்ட் வேணாலும் பார்த்துக்கோங்க, பிபி சுகர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போது இதெல்லாம் வருமானா வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தால் அதிகமாகாமல் பார்த்துக்கணும், இல்லை வரக்கூடாது. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா குரு மாறினோடனே ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். வேலையில் அதிக கவனம், வாகனத்தில் கவனம். வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வண்டியை ஓட்ட வேணாம்னு சொல்ல, நிதானமாக ஓட்டிகிட்டு போங்க. அப்பா அம்மாவோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். தாய் தந்தையோடு அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறதுனா என்ன, அவங்க சொல்கிறத கேட்கறது தான். செய்யலைன்னா கூட அவங்க எதிர முறைச்சிக்காதீங்க, எதிர்த்து பேசாதீங்க. இப்போ நாலாம் இடத்துல இருக்கிற கேது மூன்றாம் இடத்துக்கு வந்துட போகிறார். பத் பணத்தில் இருக்கிற ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதில் இருக்கிற சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வர போகிறார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற கிரகம் நல்லவராக இருப்பாரேயானால் கெடுதல் வராது. கெட்டவராக இருந்தால் நம்ம ஒழுங்காக இருக்கணும். பன்னெண்டில் இருந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் ஜென்மராசிக்கு வந்து புத்திர கலத்திர பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இது வரலும் கல்யாணமே ஆகலை, திருமண தடையாக இருந்தது, திருமணமே பண்ணுவோமா பண்ணிப்போமானே கஷ்டத்தில் இருந்தோம். நல்ல வரன் வந்து திருமணம் நடக்கும். கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் குழந்தை பிறக்கலை, குழந்தை பிறக்கலைன்றது குழந்தை பாக்கியமாச்சே. அப்போது இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்தவுடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவதற்குள் இவர்களுடைய மனைவி கருதரித்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க ப்ரெக்னென்ட் அப்படின்ட்டு. மிதுன ராசிக்கு அது ஒரு லக்கு. தீராத நோய் தீர்ந்துடும். அதற்கான ஒரு புது மருந்து கண்டுபிடிச்சி டாக்டர் மூலமாக அதை சாப்பிட்டு நம்ம தீராத வியாதி போயிடும்.
வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கால் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கால் முட்டி கீழே வலி ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் பசியாக இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் பசிச்சு இருக்கக்கூடாது. டென்ஷன் ஆகக்கூடாது. கோவப்படக்கூடாது. உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு கூடாது. மூத்த சகோதர ஸ்தானாதிபதி நீச்சமாகிறார். மூத்த சகோதரன் சகோதர காரகனான செவ்வாய் நீச்சமாகிறார். மூத்த சகோதர ஸ்தானாதிபதியே இவர்களுக்கு செவ்வாய், சகோதர காரகன் செவ்வாய், ரெண்டு ரெண்டும் ஒன்று தான். அதனால் உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடணும். பணம் கொடுக்கல் வாங்கல ஜாகிரதை. பணத்தை எடுத்துகிட்டு போச்சே ஜாகிரதை. பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் ஜாகிரதை. ஞாபக சக்தியை வளர்த்துக்கோங்க. மறந்து போயிட போகிறது. எல்லாத்தையும் மறந்துட்டீங்கன்னா கஷ்டம். செவ்வாய் நீச்சமாச்சே காது வலி வராது பார்த்துக்கோங்க. ஹார்ட்டு சம்மந்தமான பிரச்சனை வராது பார்த்துக்கோங்க. ரத்த சம்பந்தமான உடல் உபாதை வராமல் பார்த்துக்கோங்க. டென்ஷனே ஆகாதீங்க. பி ஹாப்பி, ஜாலியாக இருங்க. எந்த கஷ்டமும் வராது. லட்சுமி நரசிம்மரை போய் சேவிங்க. விஷ்ணு சகஸ்திராமம் கேளுங்க. டெய்லி வீட்டில் விஷ்ணு சகஸ்திராமம் போட்டு கேட்டிங்கன்னா மருதி போயிடும், நோய் நொடி போயிடும். முடிந்தால் மாதத்தில் ஒரு நாளோ வாரா வாரமோ டெய்லியோ ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அந்த நீச்சத்தன்மையிலேருந்து வெளில வந்துடுவோம். காது பிரச்சனை, ஹார்ட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வராது. பகவானை நம்புகின்ற பொழுது யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது. இந்த கஷ்டம் வராதுன்ற பொழுது யாரை பிடிச்சிக்கணும்? லட்சுமி நரசிம்மரை பிடிச்சிக்கணும். ராசியாதி புதன், புதன் மாதிரி ஒரு அற்புத கிரகத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. வெரி நியர் டு சன், சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கிரகம் புதன். பச்சை கலர், பச்சை மாமலர் போல் மேனின்னா மகாவிஷ்ணுவே புதன். மகாவிஷ்ணு புதன். அந்த புதன் எல்லா இடத்துலையும் இருக்கார். புதன் எப்படி இருக்கார்? பெருமாளாக இருக்கார். சங்கு சக்கரம் கதாயத்தோட பாம்புல இருக்கார், உட்கார்ந்துருக்கார், நின்றுன்னு இருக்கார், படுத்துட்டு இருக்கார். அந்தந்த ஊர் ஐதீகம். அந்தந்த ஊருக்கு போனீங்கன்னா அவர் எப்படி இருக்காரோ வணங்கிட்டு வாங்க. புதன் தான் டாக்டர், புதன் மருத்துவர், புதன் பெரிய ஞானி, பெரிய பெரிய கதாசிரியர்கள், நல்லா பேசுகிறவங்கெல்லாம் புதன். பேசுகின்ற ஆற்றல், பேசுவது ஒரு ஆற்றல், அவர் புதன். அறிவாளி புதன். இந்த அறிவாளியான புதன் உங்கள் ராசியாதிபதி, உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி. சுகம்னா என்ன தெரியும்? அப்பா, இதுதான் சுகஸ்தானாதிபதி. இந்த புதனை நம்ம போய் வணங்குகின்ற பொழுது அந்த புதன் என்ன பண்றார்? உங்களை காப்பாற்ற கடமைப்பட்டவராக மாறிவிடுகிறார். இந்த புதன்ற கிரகத்தை நம்ம போற்றி வணங்குச்சு நாமும் அந்த பவரை அடைஞ்சிருவோம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் கேட்கின்ற பொழுது சகஸ்திரநாமம்ன்றது அவ்வளோ பவர். ஆயிரத்தி எட்டு கேட்கச்சு நமக்கு எல்லா கசப்பும் வீட்டில் உள்ள அனைவருக்கும், மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நன்மை வரும், கெடுதல் போகும், நிம்மதி அதிகமாகும், உழைப்பாளி ஆகிடுவாங்க, சுறுசுறுப்பாக ஆகிடுவாங்க. எதையுமே பிரெயினை யூஸ் பண்ணி தான் வேலை செய்வாங்க. சமையல்காரராக இருந்தால் கூட சரி, அந்த சமையல் ருசியாக இருக்கணும்ல. தையல்காரராக இருந்தால் கூட சரி, கரெக்டாக ஃபிட்டிங் கொடுக்கணும் இல்லை. அவர் டாக்டராக இருந்தால் கூட கொடுக்குற மருந்து வேலை செய்யணும்ல. இந்த தொழிலில் அவர் நிபுணத்துவம்னு இல்லை, என்ன பண்ணாலும் அதில் நிபுணத்துவம். அப்படிப்பட்ட புதனை நாம் வணங்கணும். பெருமாள் கோயிலுக்கு போங்க, புதன்கிழமை இல்லைன்னா என்றைக்கு வேணால் போங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.